அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே வணக்கம். சூரிய பகவான் கும்ப ராசியில் சஞ்சாரம் செய்யும் காலம் மாசி மாதம் என்கிறோம். கும்ப ராசியில் சூரியன், சனி, புதன் சேர்க்கை உள்ளது. சூரியனும் சனியும் சேர்க்கை பெறுகிறார்கள். உங்கள் ராசிக்கு லாபாதிபதியான சூரியன் அவர் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியுடன் இணைகிறார். தன் வீட்டை தானே பார்க்கிறார். எனவே பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள், பஞ்சாயத்துக்கள் நல்ல முடிவுக்கு வரலாம். சுபகாரிய பேச்சுக்கள் நல்லபடியாக முடியும். இலக்கியம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுவீர்கள். உயர் பொறுப்பில் உள்ளவர்களின் அறிமுகம் தங்களுக்கு கிடைக்கும். அடுத்து செவ்வாய் வக்கர நிவர்த்தி. மாசி 9ஆம் தேதி செவ்வாய் பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். தற்போது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைவதால் கொடுக்கல் வாங்கல் சீராகும். பணம் தொடர்பான புதிய முயற்சிகளில் தங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வருமானம் பல விதங்களில் வரலாம். மனதில் புதிய நம்பிக்கை, உத்வேகம் கூடும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் வரலாம். மேல் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பளிப்பர். அலுவலகத்தில் உங்கள் மதிப்பு உயரும். தனித்தனியாக விலகி பணிபுரிந்த தம்பதியர் தற்போது ஒன்று சேருவர். அடுத்து மீன ராசியில் புதனின் சஞ்சாரம். புதன் பகவான் மீனராசிக்கு சென்று அங்கு அவர் நீச்சமடைகிறார். விரையாதிபதி நீச்சம் பெறும் நேரம் நல்ல நேரம்தான். வீடு மாற்றம், இடமாற்றம் போன்றவை திருப்தி தரும். வியாபாரத்தில் போட்டிகள் இருந்தாலும் அதனை தாங்கள் தைரியத்துடன் எதிர்கொள்வீர்கள். வாடகை கட்டணத்தில் உள்ளவர்கள் சொந்த இடத்திற்கு மாறலாமா என்ற நம்பிக்கை உண்டாகும். இக்காலத்தில் பெருமாள் லட்சுமி வழிபாடு நன்மை தரும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு அபரிமிதமான லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பணி இடமாற்றம் மனதிற்கு பிடித்த விதத்தில் அமையும். புதிய சிந்தனை அதிகரிக்கும். பெண்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அடுத்து குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருப்ப அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். அடுத்து துலாம் ராசிக்கு 3ஆம் இடமாகிய தைரிய முயற்சி ஸ்தானத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் உரியவர் குரு பகவான். இரண்டு கிரகங்களும் பரிவர்த்தனை ஆகுவதால் இழப்புகளை ஈடு செய்ய புதிய வாய்ப்புகள் வரும். எதிர்பாராத விதத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெறும். பயணங்களால் அலைச்சல் உண்டு, ஆதாயம் உண்டு. அடகு வைத்த நகைகளை மீட்டுக் கொண்டு வருவீர்கள். வாகன மாற்றம் செய்ய முன் வருவீர். உடல் நலம் சீராகும். ஆரோக்கியம் சீராக தங்களுக்கு மாற்று மருத்துவம் கை கொடுக்கலாம். ஆக இந்த நேரத்தில் தாங்கள் கவனமாக இருந்து பொன் பொருள் சேர்க்கை உண்டாகலாம். பணத்தை சேர்த்து வைப்பதற்கான முயற்சிகள் செய்ய வேண்டும். கோவிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.